Hi friends, Ponni serial எபிசோடை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொன்னியை மார்க்கெட்டில் கொண்டு சக்தி விடுறாங்க. அப்போ சக்தி சொல்கிறாங்க, சரி பொன்னி, நீ வேணால் காய்கறிலாம் வாங்கிட்டு வா, உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது அப்போ பொன்னி சொல்கிறாங்க, இல்லைங்க உங்களுக்கு ஆஃபீஸுக்கு டைம் ஆகுதுலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ பார்க்கும்போது சக்திக்கு வந்து பிரீத்தி வந்து ஃபோன் பண்ணுறாங்க, சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த உடனே வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, பரவாயில்லைங்க, நான் எப்படியும் காய்கறி வாங்கிட்டு வர்றதுக்கு 1 hour மேலே ஆயிரும், அதனால நீங்கள் ஆஃபீஸுக்கு கிளம்பி போங்க அப்படிங்கிறாங்க. சரி நீ போகும்போது ஆட்டோவில் போயிருவே அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் காய்கறி வாங்கிட்டு நான் ஆட்டோவில் போயிருந்தேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க, நான் சொல்கிறத வந்து நீங்கள் பிரீத்திட்ட சொல்லிடுங்க, மறந்துடாதீங்க அப்படின்னு பொன்னி சொல்லவும் அப்போ சக்தி சொல்கிறாங்க, ஆமாம் பொன்னி, நீ சொன்ன மாதிரிக்கே நான் அவட்ட சொல்லிடுறேன், ஏன்னா இன்றைக்கி நானும் பிரீத்தியும் தனியாக தான் இருப்போம், அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் நானும் அவளை மட்டும்தான் இருப்போம் ஆஃபீஸில் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பொன்னி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, இவங்க ரெண்டு பேரும் தனியாக தான் இருப்பாங்களா? தனியாக இருக்கிற நேரத்தில் அவள் வந்து ஏதாவது போட்டு கொடுத்துடக்கூடாது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு பொன்னி வந்து குழப்பமாயிருந்தாங்க. சக்தி வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. பொன்னி காய்கறிலாம் வாங்கிட்டு அவங்க வந்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா சுந்தரத்தோட கார் அங்கே இருக்குது. அப்போ சுந்தரத்தோட கார் மாதிரிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பொன்னி பார்க்கவும் சுந்தரம் வந்து ரேஸ்மா அப்படிங்கிற ஒரு பொண்ணோட அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்ததுமே பொன்னி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, இந்த அண்ணன் வந்து ஏதோ ஒரு பொண்ணோட நின்று பேசிட்டு இருக்கிற மாதிரிக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சுந்தரத்தை தான் காட்டுறாங்க. சுந்தரம் வந்து அந்த ரேஸ்மா அப்படிங்கிற பொண்ணுகிட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது அப்போ ரேஸ்மா சொல்றாங்க, என்னங்க உங்க இதுல எனக்கு பாடுறதுக்காக ஒரு சான்ஸ் கொடுக்க மாட்டீங்களா ஆல்பத்தில் அப்படிங்கும்போது, இல்ல ரேஸ்மா, கண்டிப்பா நான் உனக்காக நான் அந்த சான்ஸை கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. என்னங்க இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்க என்ன எதிர்பார்த்தாலும் சரிதான், அதை நான் கொடுக்க தயாரா இருக்க அப்படின்னு ரேஸ்மா சொல்லவும் இதை கேட்டதுமே சுந்தரம் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எனக்கு தான் உன்னை பத்தி தெரியும்ல, நான் எத்தனை பொண்ணுங்கிட்ட பழகினாலும் சரிதான், ஆனா உன்ன மாதிரிக்கு ஒரு பொண்ணை நான் பார்த்தது கிடையாது, எனக்கு ரொம்பவே நீ உன்னை பார்த்தா பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொன்னதுமே ரேஸ்மா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால என்னுடைய அடுத்த ஆல்பத்தில் உன்னை கண்டிப்பாக நான் பாட வைக்க போறேன் அப்படிங்கவும் இதை கேட்டுட்டு ரேஸ்மா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி ரெண்டரும் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பொன்னி வந்து ரொம்பவே அதிர்ச்சியோட அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே சந்திரசேகர் கேட்குறாங்க, என்ன பொன்னி எதில் வந்த அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோல தான் வந்த மாமா அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, என்னது சக்தி ஒன்று வீட்டில் கொண்டு விட்டுட்டு போக வேண்டியது தானே, என்ன இந்த அளவுக்கு பொறுப்பு இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறான் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை அவர் என்னை வீட்டில் கொண்டு விடுதுன்னு தான் சொன்னார், சரி என்னால் ஆஃபீஸுக்கு டைம் ஆயிடக்கூடாதுல்ல, அதனால தான் நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு நான் ஆட்டோவில் வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ சந்திரசேகர் சொல்கிறாங்க, பாத்தியா என் பையன் எவ்வளோ பொறுப்போடு அவன் பேசியிருக்கிறான் அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பொன்னி சொல்கிறாங்க, சரி நான் போய் சமையல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. போனதுமே அவங்க திரும்ப வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து சந்திரசேகர்கிட்ட கேட்குறாங்க, மாமா சக்தி வர வர சரியாகவே சாப்பிட்றது இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, சரி இப்போ அதுக்கு என்ன, நீ என்ன பண்ண போற அப்படிங்கும்போது, இல்லை அவர் சரியாகவே சாப்பிட்றது இல்லை, ஆஃபீஸ்லேயும் அவர் சாப்பிடுதாரா இல்லைன்னு தெரியல, நம்மளும் சாப்பாடு கொண்டு போகிறது இல்லை, அதனால அவரை வந்து நல்லபடியாக சாப்பிடணும்னா நான் அங்கேருந்து சாப்பாடை நான் எடுத்துகிட்டு போகட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சந்திரசேகரோட ஒய்ஃபும் சொல்கிறாங்க, ஆமா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் பொன்னி, அவன் எங்க சரியா சாப்பிடுதான், காலையில ஏதோ சாப்பிட்டுட்டு போறான், அதுக்கப்புறமா வேலை வேலைன்னு அதே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கானே தவிர அவன் சரியா சாப்பிடுறது கூட கிடையாது. நீ சொன்ன மாதிரிக்கே நீ அவனுக்கு எடுத்துட்டு போ சாப்பாடு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பொன்னி சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப கார்த்தி வந்து சண்முகத்திட்ட கேக்குறாங்க, பாத்தியா சண்முகம், பொன்னி எவ்வளவு அக்கறையோட அவ புருஷனுக்கு சமைச்சு எடுத்துட்டு போறேன்னு சொல்றா, உனக்கு வந்து உஷா இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு வந்திருக்காள் அப்படிங்கும்போது, ஆமா அவ எங்க எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்முகம் சொல்லவும் அப்ப பவானியை பார்த்து கேக்குறாங்க, நீ ஏதாவது உன் புருஷனுக்கு இந்த மாதிரிலாம் அக்கறையோட நீ கவனிச்சிருக்கிற அப்படின்னு கார்த்திக் கேட்கும் போது இப்ப பவானி சொல்றாங்க, அவர் இப்ப எங்க இருக்காரோ எனக்கு என்ன தெரியும், அவர் போனா போன இடம் வந்தா வந்த இடமா இருக்காரு அப்படின்னு பவானி சொல்லவும் இது கெட்டதுமே பொன்னி வந்து அவங்க நினைச்சு பாக்குறாங்க, சுந்தரம் வந்து வேற ஒரு பொண்ணோட அவங்க பேசிட்டு இருக்கதை அவங்க நினைச்சு பாக்குறாங்க. அப்ப பவானி வந்து பொன்னிட்ட கேக்குறாங்க, சரி பொன்னி நீ சமையலாம் செய்து முடிச்சதுக்கு அப்புறமா நீ கேட்க வேண்டியது என்ன, எதுக்காக இப்போ வந்து கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லக்கா நான் அவருக்கு சாப்பாடு கொண்டுட்டு போறதா இருந்தா அவருக்கு பிடிச்ச மாதிரிக்கெல்லாம் நான் சமையல் பண்ணி எடுத்துட்டு போகமுல, அதனாலதான் நான் இப்பவுமே வந்து கேட்டேன் அப்படிங்கவும் இது கேட்டதுமே பாரு இவளுக்கு புருஷன் மேல எவ்வளவு அக்கறை அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கிண்டல் பண்ணவும் பொன்னி வந்து சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்ப பொன்னி அங்க சமையல் பண்ணிட்டே நினைக்கிறாங்க, பிரீத்தியும் அவரும் தனியா இருக்கிறதானே சொன்னாங்க, அதனால எப்படியாவது சீக்கிரமா சாப்பாடு பண்ணி எடுத்துட்டு போயிடணும், அவங்க ரெண்டு பேரையும் தனியா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிட்டு இருக்கும்போதே எங்க பார்த்தோம்னா சுந்தரம் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. பவானிட்ட சொல்றாங்க, எனக்கு ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வரீங்க, எனக்கு ஒரே தலைவலியா இருக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்காக நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படிங்கவும் சரி நான் மேல ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சுந்தரம் போயிருந்தாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து பிரீத்தியும் சக்தியும் தான் காட்டுறாங்க. அப்ப சக்தி வந்து ஆபீஸுக்கு வந்துருந்தாங்க. என்ன கிளைண்ட் போயிட்டாரு அப்படிங்கும்போது, ஆமா உனக்காக இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டே இருந்தாரு, அதுக்கப்புறமா நீ வரலன்னு சொன்னதுமே அவர் போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பிரீத்தி வந்து நினைக்கிறாங்க, அப்ப இவன் ஒருவேளை நம்மளை பத்தி ஏதாவது வந்து பொன்னி விஷயத்த சொல்லியிருப்பாளோ, என்ன நடக்குதே தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சக்தி போற இடத்துல எல்லாம் பின்னாடி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. சக்தி பார்த்தோம்னா ஒருத்தரை வந்து போன்ல வந்து அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்க திட்டுறதை பார்த்ததுமே பிரீத்தி நினைக்கிறாங்க, ஒருவேளை சக்தி வந்து நம்மளதான் ஜாடமாடையா அந்த போன்ல வந்து திட்டிட்டு இருப்பானோ, இவ வந்து பொன்னி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாளோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சக்தி வந்து பிரீத்தியை பார்த்து கேட்குறாங்க, என்ன இது என் பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்கிற, பேசாம இருக்க மாட்டே அப்படிங்கும்போது என்கிட்ட ஏதாவது உனக்கு சொல்ல வேண்டியது இருக்கா அப்படிங்கிறாங்க. இல்ல சக்தி அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படிங்கிறாங்க. சரி நீ அங்க போய் வெயிட் பண்ணிட்டு இரு, நான் போனை பேசிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவத்தோட சக்தி வந்து திட்டவும் இதை பார்த்ததுமே பிரீத்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சக்தி இந்த மாதிரிலாம் நம்மகிட்ட பேச மாட்டான், இன்னைக்கு என்னன்னா நம்மளை ஜாடமாடையே திட்டுற மாதிரிக்கு இருக்குது, ஒருவேளை அந்த ரூம்ல நடந்துற விஷயம் எல்லாத்தையும் வந்து பொன்னி வந்து சக்திட்ட ஏதாவது சொல்லியிருப்பாளோ, அதனாலதான் அவன் நம்ம மேல ரொம்ப கோவத்தோட இருந்துட்டு இருக்கானோ அப்படின்னு பிரீத்தி வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா பொன்னியை தான் காட்டுறாங்க. பொன்னி வந்து சாப்பாடு எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து அவசர அவசரமா சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க பவானி வராங்க. அப்ப பவானி சொல்றாங்க, நான் வந்து ஒரு டீ போட்டுக்கிட்டுமா, அவருக்கு ரொம்ப தலைவலியா இருக்குதான், அதனால டீ கேட்டாரு நான் போட்டுக்கிட்டுமா அப்படிங்கும்போது நீங்க போங்க அக்கா நானே போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிடவும் டீயை போட்டு எடுத்துட்டு பொன்னி போறாங்க.
எங்க சுந்தர அண்ணன் எங்க அப்படிங்கும்போது அவர் ரூம்ல இருக்காரு பொன்னி அப்படிங்கிறாங்க. சரிக்கா நீங்க ஏதோ வேலையா இருக்கிறீங்க, நான் போய் கொடுத்துட்டு வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து டீயை எடுத்துட்டு நேராக சுந்தரம் இருக்கிற ரூமுக்கு போறாங்க. அங்க போனதுமே சுந்தரத்திட்ட வந்து டீயை கொடுக்கும்போது எங்க பவானி எங்க அப்படிங்கிறாங்க. அக்கா வந்து ஏதோ ஒரு அர்ஜென்ட் வேலையில இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனால தான் நான் டீ எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு பொன்னி சொல்லவும், சரி சரி அந்த டீ அங்கே வச்சுட்டு நீ போ அப்படின்னு சுந்தரம் சொல்றாங்க. அப்போ டீயை வச்சதுமே பொன்னி வந்து போறாங்க. ஆனாலும் திரும்ப வந்துருந்தாங்க. ஆனால் நான் உங்ககிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கணும் அப்படிங்கும்போது என்கிட்ட என்னத்தை கேட்க போற அப்படின்னு சுந்தரம் வந்து கொஞ்சம் எரிச்சலோட தான் கேட்குறாங்க. அப்போ பொன்னி சொல்றாங்க, இல்லை நான் இப்போ வந்து மார்க்கெட்டுக்கு வந்தேன் கொஞ்ச நேரம் முன்னாடி, அப்போ நான் அங்கே உங்களை பார்த்தேன் காரில் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவன் மார்க்கெட்டில் வச்சு நம்மளை பார்த்தாள் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சுந்தரம் சொல்றாங்க, அப்படிலாம் ஒன்றும் இருக்காது அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணா உங்கள் காரை தான் அங்கே நின்றுச்சு அப்படிங்கும்போது, என்ன நான் ஒருத்தன் தான் அந்த காரை வச்சிருக்கேன்னா என்ன, என்ன மாதிரிக்கு எத்தனையோ பேர் அந்த கார் வச்சிருப்பாங்க, அதை நீ பார்த்துக்கிட்டு நானும் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ பொண்ணு சொல்கிறாங்க, இல்லைண்ணா இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்கல்ல இந்த ஷர்ட்டு, இதே ஷர்ட்டோட தான் உள்ளே உட்காந்துருந்தீங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சுந்தரம் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவ நம்ம என்ன சொன்னாலும் இவ கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அப்போ வந்து சுந்தரம் சொல்கிறாங்க, இங்கே பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காத பொண்ணு அப்படிங்கும்போது, இல்லைண்ணா நீங்கள் வந்து ஒரு பொண்ணோட பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன நான் சொல்ல சொல்ல இவ கேட்காம இதே மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறா, அப்போ நம்ம ரேஸ்மா கூட நம்ம பேசிட்டு இருந்தது இவ உண்மையிலேயே பார்த்துட்டாளோ அப்படின்னு சொல்லி சுந்தரம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பொன்னி சொல்றாங்க, என்னன்னா நீங்க செய்யறது தப்பு இல்லையா, நீங்க இன்னொரு பொண்ணோட பேசிட்டு இருந்தது அப்படிங்கும்போது, இது கிட்டதுமே சுந்தரம் சொல்றாங்க, இங்க பாரு தேவையில்லாம குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்காத, நீ சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது, நீ பாட்டுக்கு இந்த விஷயத்தை பத்தி பவானி கிட்ட சொல்லிடாத, அப்புறமா அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க. நீ நினைக்கிற மாதிரிக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் அந்த கார்லயும் இல்லை, நான் எந்த பொண்ணோடய நான் பேசவும் இல்லை, நீ பாட்டுக்கு ஏதாவது இந்த வளரி இந்த வீட்டுல வச்சிடாத அப்படிங்கிறாங்க. அப்புறம் தேவையில்லாத பிரச்சனையை நீ ஏற்படுத்திடாத, ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து கிளம்பி போ அப்படின்னு சொல்லி சுந்தரம் திட்டவும் பொன்னி வந்து அமைதியா அங்கிருந்து வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க வந்து யோசனையோட வராங்க. நம்ம பார்த்தது இவரையும் கூட ஒரு பொண்ணையும் தான் பார்த்தோம், ஆனா இவர் வந்து இந்த மாதிரிலாம் பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு, ஆனா பவானி அக்கா இவர் வந்து எந்த அளவுக்கு நம்பிட்டு இருக்கிறாங்க, இவரையும் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து குழப்பத்தோடயே வராங்க. இப்ப பவானி கேட்குறாங்க, என்ன பொன்னி அவருக்கு டீ கொண்டு கொடுத்துட்டே அப்படிங்கும்போது, ஆமாக்கா டீ கொண்டு கொடுத்துட்டே அப்படிங்கிறாங்க. சரி பொன்னி அப்படின்னு சொல்லவும் அப்போ பொன்னி வந்து பவானியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. பவானி அக்கா எவ்வளோ நம்பிக்கையா அவர் வந்து இருக்கிறாங்க, ஆனால் இவர் ஏன் இந்த மாதிரிலாம் துரோகம் பண்ணிட்டு இருக்கிறாரு, இவர் பண்றது எதுவுமே சரியில்லை, இவர் ஏதோ தப்பு பண்றாரு அப்படின்னு பொன்னி வந்து நினைச்சுக்கிட்டே போறாங்க. அப்போ பவானி கேட்குறாங்க, என்ன பொன்னி எதை யோசனை பண்ணிட்டே போறியே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது, இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா பொன்னி வந்து சமையலாம் செய்து முடிச்சிருந்தாங்க. அப்போ இவங்களெல்லாம் சாப்பிட கூப்பிடவும் அப்போ வந்து அவங்க அத்தை சொல்கிறாங்க, இல்லை பொன்னி நீ வந்து சக்திக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போ, நாங்கள் சாப்பிட்டுக்கிடுதோம் அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிக்கிட்டு பொன்னி வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு இங்கே சக்தி ஆஃபீஸுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா சக்தியும் பிரீத்தியும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து சக்தி வந்து பிரீத்தியை கூப்பிடுறாங்க. பிரீத்தி உன்ட்ட நான் ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பிரீத்தி அதிர்ச்சி அடைகிறாங்க.
ஐயோ, பொன்னி ஏதாவது நம்மளை பற்றி போட்டு கொடுத்துருப்பாளோ, அதனால தான் இவன் காலையில இருந்து கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறான், இப்போ வேற நம்மகிட்ட ஏதோ பேசணும்னு வேற சொல்கிறான், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து ரொம்பவே பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சக்தி சொல்கிறாங்க, பிரீத்தி நான் ஒன்றை தான் பேசிகிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா எதையோ பற்றி யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட நான் ஒரு விஷயத்தை பற்றி பேசணும், இங்கே வா அப்படின்னு சொல்லவும் அப்போ பிரீத்தி வந்து பயத்தோடயே அங்கே போகிறாங்க. என்ன சக்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை பற்றி கேட்பேன், ஆனால் நீ உண்மையிலேயே வந்து அது பொய் சொல்லாமல் நீ எனக்கு வந்து உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொன்னதுமே பிரீத்தி வந்து ரொம்பவே பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி சக்தி வந்து பிரீத்திட்ட வந்து பேசுறதுக்காக வரும்போது கரெக்டாக பார்த்தோம்னா அங்கே பொன்னி வந்துருந்தாங்க. பொன்னியை பார்த்ததுமே சக்தி கேட்குறாங்க, எதுக்காக பொன்னி திடீர்னு ஆபீஸ்க்கு வந்திருக்கிறா அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பிரீத்தியும் பார்க்குறாங்க. என்ன அந்த பொன்னி எதுக்காக இந்த நேரத்தில் இப்போ வந்தாலும் தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ பொன்னி சொல்கிறாங்க, சக்தி உங்களுக்காக நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எதுக்கு பொன்னி எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து அப்படிங்கும்போது, இல்லை நீங்கள் வந்து சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறீங்க வர வர, அதனால தான் உங்களுக்கு நான் வீட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே பிரீத்தி வந்து கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இவ ஏதோ ஒரு திட்டத்தை போட்டு தான் ஆபீஸுக்கு வந்திருக்கிறா, சாப்பாடு கொண்டு கொடுக்கறதுக்காகலாம் அவ வரமாட்டா, இவ ஏதோ வந்து ஒரு சந்தேகத்தோட தான் இன்னைக்கு இந்த ஆபீஸுக்கு வந்திருக்கிறா அப்படின்னு பிரீத்தி பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ பொன்னி வந்து பிரீத்தியை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்க சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை அவங்க கூட்டிட்டு போய் அவங்க சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பொன்னி கேட்குறாங்க, என்ன சக்தி நான் சொன்ன விஷயத்தை பத்தி பிரீத்திட்ட கேட்டீங்களா அப்படிங்கும்போது, இல்லை அதை பத்தி பேசுறதுக்காக தான் வந்தேன், கரெக்டாக பார்த்தோம்னா நீ சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டு அப்படிங்கிறாங்க. அப்படியா, அப்போ நீங்க வந்து அதை பத்தி பேசலையே அப்படிங்கும்போது, இல்லை இல்லை ஒண்ணு தான் அவர்கிட்ட நான் பேசணும் அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா பிரீத்தி தான் காட்டுற. பிரீத்தி வந்து ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. இவ எதுக்காக இன்னைக்கு இவ ஆபீஸுக்கு வந்தா, ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுத்துறதுக்காக இவ ஆபீஸுக்கு வந்திருக்கிறா, எனக்கு என்னமோ பயமா இருக்கு, இவங்க நடக்கிறத எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து ரொம்பவே பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம எதுக்கு நம்ம வந்து அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு நின்று அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ வந்து என்னம்மா என்னாச்சு, இந்த நேரத்துல நீ ஃபோன் பண்ண மாட்டே என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ பிரீத்தி சொல்றாங்க, இல்லப்பா எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன பிரீத்தி சொல்ற, எதுக்காக பயத்தோட இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்ல பொன்னி வந்து இன்னைக்கு வந்து ஆபீஸுக்கு வந்திருக்கிறா அப்படிங்கிறாங்க. அவ எதுக்குமா ஆபீஸுக்கு வந்திருக்கிறா அப்படிங்கும்போது, அவருக்கு வந்து சாப்பாடு கொண்டுட்டு வந்திருக்கிறா அப்படிங்கிறாங்க. என்ன திடீர்னு அப்படின்னு சொல்லும் போது, அதுதான் எனக்கும் புரியல, அவ எப்படிலாம் சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வர மாட்டா, ஆனா இன்னைக்கு அவ சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கிறா, எனக்கு என்னமோ வந்து பயமாவே இருக்குது. அது மட்டும் இல்லாம சக்தி வந்து ஆபீஸுக்கு வந்ததுல இருந்தே என்கிட்ட கோவமாவே பேசிட்டு இருக்கிறாரு, இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு மட்டும் எனக்கு தெரியுது. இந்த பொன்னி வந்து என்னை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக ஏதோ ஒரு சதித்திட்டம் போடுதான் எனக்கு தோணுது அப்படின்னு பிரீத்தி வந்து அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க.